Tamil chutti Kutties Learning.
Quiz time.
கேள்வியும் உருவமும் படத்தில் இருக்கும் பெயரை கண்டுபிடிங்க. நமக்கெல்லாம் பால் கொடுக்கும் விலங்கு எது?
பசுமாடு.
எந்த விலங்கு காட்டிற்கு ராஜா?
சிங்கம்.
மரத்துல வாழும், வாழைப்பழம் விரும்பி சாப்பிடும், அது எந்த விலங்கு?
குரங்கு.
எலியை பிடிக்க ஓடும், மியாவ் மியாவ் என்று கத்தும், அது எந்த விலங்கு?
பூனை.
இந்த விலங்கோட வயித்துல பை இருக்கும், அதுல தன்னோட குட்டிய வச்சிருக்கும், எது?
கங்காரு.
இது மனிதர்களுக்கு நல்ல நண்பன், நன்றியுள்ள விலங்கு, எது?
நாய்.
உலகத்திலேயே மிக நீளமான கழுத்துள்ள விலங்கு எது?
ஒட்டகச்சிவிங்கி.
இந்த விலங்கோட கால் ரொம்ப பலமுள்ளது, உடம்பு முழுவதும் கருப்பு வெள்ளை கோடுகள் இருக்கும், அது எந்த விலங்கு?
வரி குதிரை.
மிகப்பெரிய விலங்கு, தும்பிக்கை இருக்கும், எந்த விலங்கு?
யானை.
தன்னுடைய வீட்டை தோளில் சுமக்கும், மெதுவாக நடக்கும், எந்த விலங்கு?
ஆமை.
தாவரங்கள் சாப்பிடும், அதிகமான பாரங்கள் சுமக்கும், அது எந்த விலங்கு?
கழுதை.
பார்வையும் செவித்திறனும் கூர்மையா இருக்கும், தந்திரமாய் யோசிக்கும், அது எந்த விலங்கு?
நரி.
நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.